Pandiyan Stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜியும் கதிரும் காலையில் காலேஜ்க்கு கிளம்பும்போது எதிர்க்க அங்கே அப்பத்தா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்பத்தாக்கு இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா கிளம்புறத பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்பத்தா மெதுவாக ராஜியை பார்த்து நல்லா இருக்கியா ராஜி அப்படின்னு கை சேக பண்ண, இங்கே ராஜியும் சிரிச்சுக்கிட்டே அப்பத்தா கிட்ட நானும் கதிரும் ரொம்ப நல்லா இருக்கோம், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு கை சேகை காமிச்சிட்டு இருக்கும்போது அந்த சமயம் அங்கே வந்த சக்திவேலும் முத்துவேலும் ராஜியும் கதிரும் ஒன்றா நிற்கிறத பார்த்துட்டு பயங்கரமாக கடுப்பாகிறாங்க. அப்புறம் சக்திவேல் ரொம்ப கோவமாக அப்பத்தா கிட்ட, என்னம்மா உங்கள் பேத்தியை பார்த்த உடனே உங்களுக்கு ரொம்ப பாசம் பொங்குதான் என்ன? அப்படி பாசம் காட்டணும்னா நீங்கள் அங்கே தான் போகணும், இங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளே போய் வேற வேலை இருந்தால் பாருங்கம்மா, ரோட்டில் வரவங்க போகிறவங்களாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதே உங்களுக்கு வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி கத்துறாரு சக்திவேல். இதுக்கு அப்பத்தா, நான் எதுக்குடா வரவன் போகிறவனெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருக்கணும், நான் என் பேத்தியையும் என் பேரனையும் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதையும் கண் குளிர பார்த்துட்ருக்கேன், நீங்கள் உங்கள் வேலையை போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்பத்தான் இங்கே மில்லுக்கு போன சக்திவேலும் முத்துவேலும் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே முத்துவேல் சக்திவேல் கிட்ட, ஆமாம் யாரெல்லாம் ரெண்டு மூணு மாசமா நம்மளுக்கு சரியா வட்டியையும் கொடுக்காம அசல் பணத்தையும் திருப்பி கொடுக்காம ஏமாத்தலான்னு பார்க்குற ஒவ்வொருத்தர் வீட்டுக்கும் போய் நம்ம பெரிய பிரச்சனை செஞ்சாதான் நம்மக்கிட்ட வாங்கின மொத்த பணத்தையும் நம்மளால திருப்பி வாங்க முடியும் அப்படின்னு சக்திவேல் சொல்லிட்டு இருக்காரு. அப்புறம் முத்துவேல் உடனே குமாரை கூப்பிட்டு கையில ஒரு லிஸ்ட்டை கொடுத்து யாரெல்லாம் அவங்களுக்கு வட்டி பணம் கொடுக்கணும், யாரெல்லாம் அசல் கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற பேரெல்லாம் எழுதி கொடுத்துட்டு, நீ தேவையில்லாமல் அங்கே போய் பிரச்சனை பண்ணாத, பணத்தை முதல்ல கேளு, பணத்தை தந்தாங்கன்னா பாரு, அப்படி இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணு, நாங்கள் உடனே அங்கே வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே குமார் அவங்க எழுதி கொடுத்த மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் யாரெல்லாம் பணம் கொடுக்கணுமோ அங்கே போய் பணத்தெல்லாம் கேட்குறாங்க. அங்கே நிறைய பேர் வட்டி பணத்தை கொடுத்துட்டு இன்னும் ரெண்டே மாசத்துல முழு பணத்தையும் கொடுத்துருவோன்னு அப்பா கிட்ட சொல்லு தம்பி அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அதே மாதிரி குமாரும் இங்கே தங்கமயிலோட அப்பா அம்மா இருக்கிற வீட்டுக்கு போறாரு. அங்கே போய் கதவையும் தட்டுறாரு. அங்கே கதவை திறந்துட்டு வெளியில வந்த தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும், ஆமா நீ யாரு தம்பி, நீ என்ன வந்து கதவை தட்டிட்டு இருக்கியே அப்படின்னு கேட்க, நீங்கள் ஏற்கனவே எங்கள் அப்பா கிட்ட நிறைய கடன் வாங்கி வச்சிருக்கீங்க, அதுக்குண்டான வட்டியவும் தரல, அசல் பணத்தையும் தரவே இல்லை, மொத்த பணத்தையும் நீங்கள் எப்போ தருவீங்கன்னு கேட்டுட்டு வர சொன்னாங்க, இந்த மாதத்துக்கு உண்டான வட்டியவும் நீங்கள் தர சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு குமார். அப்போ தான் பாக்கியத்துக்கு புரிய வருது, இங்கே சக்திவேலும் முத்துவேலும் வட்டி பணத்தை கேட்டு தான் இந்த குமார் பையனை இங்கே அனுப்பியிருக்காங்க போல, நம்ம கிட்ட தான் நயா பைசா இல்லையே, இவங்க கேட்ட உடனே எப்படி வட்டி பணத்தை கொடுக்கறது, லட்ச கணக்கில் கடனை வாங்கியிருக்கோம், இவங்க கேட்ட உடனே நம்ம மொத்த பணத்தையும் எப்படி திருப்பி தர முடியும், ஏதாவது சொல்லி சமாளித்து இந்த பையனை இங்கேருந்து அனுப்பிட வேண்டிதான் அப்படின்னு நினச்ச பாக்கியம் ஓமா தங்கமயிலோட அப்பாவை பார்த்து முறைச்சிக்கிட்டே, என்னங்க சும்மா வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அதான் வீடு தேடி வட்டி பணத்தை கேட்க ஆள் வந்திருக்குல்ல, என்ன ஏதுன்னு சொல்லி முதல்ல அனுப்புங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் பார்த்தா நம்மளை ரொம்ப கேவலமாக பேசுவாங்க, பணம் இருந்தால் கொடுத்து அனுப்புங்க, பணம் இல்லைன்னா அப்புறம் தரேன்னு சொல்லியாவது அனுப்புங்க, மச மசன்னு நின்றுட்டு இருக்காதீங்க அப்படின்னு கத்துறாங்க பாக்கியம். உடனே தங்கமயிலோட அப்பா, இரு பாக்கியம் கத்தாத, அந்த தம்பி காதில் விழுந்துற போது, ஏதாவது சொல்லி சமாளிச்சு நான் அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தங்கமயிலோட அப்பா வெளியில வந்து குமாருக்கிட்ட, தம்பி, நான் உன் அப்பா கிட்ட தானேப்பா கடன் வாங்கியிருக்கேன், நானே வந்து அவங்களோட மில்ல கடனை திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லியிருப்பா. இப்போ வட்டி பணமும் இல்லை, வாங்கின மொத்த பணத்தை என்னால் எப்படிப்பா திருப்பி தர முடியும்? நாளைக்கே நான் அப்பாவை வந்து பார்க்குறேன், இந்த மாதத்துக்கு உண்டான வட்டி பணத்தை சரியாக கெட்டிடுறேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே குமார் கை நீட்டி லட்சக்கணக்கில் பணத்தை கடனாக வாங்கும்போது எங்கள் மில்லுக்கு எத்தனை தடவை அலைஞ்சிங்க, எத்தனை தடவை வந்தீங்க, ஆனால் கடனை வாங்கினதுக்கப்புறமா ஒரு மாதம் கூட ஒழுங்காக வந்து வட்டி பணத்தை கொடுக்கவே இல்லை. ஏற்கனவே நீங்கள் நாலஞ்சு மாதம் வட்டி பணம் கொடுக்கலன்னு சொல்லி தான் அப்பா என்ன அனுப்பியிருக்காரு. நீங்கள் ஏற்கனவே ரெண்டு நாள் கழிச்சு அப்பாவை வந்து பார்க்குறதா சொல்லியிருக்கீங்க. நீங்கள் வரலன்னா அப்புறம் அப்பாவும் எங்கள் பெரியப்பாவும் வந்து பெரிய பிரச்சனை பண்ணிடுவாங்க. அதுக்குள்ளே பணத்தை ஏற்பாடு பண்ணி சீக்கிரமாக வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு குமார் அங்கேருந்து கிளம்புறாரு. உடனே பாக்கியம் தங்கமயிலோட அப்பா கிட்ட, எங்க அங்கே இங்கேன்னு ஏதாவது வேலைக்கு போங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறீங்க. வெட்டியாக வீட்டில் உட்காந்து பேப்பர் படிச்சுக்கிட்டு கொடுக்கறத சாப்பிட்டுக்கிட்டு வீட்டு செலவுக்கே நீங்கள் கடனை தாங்க வாங்கிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம தங்கமயிலோட கல்யாணத்துக்குன்னு அங்கே முத்துவேல் அண்ணங்கிட்டையும் சக்திவேல் அண்ணங்கிட்டையும் நிறைய பணத்தை வேற கடனாக வாங்கியிருக்கோம். வீட்டுக்கே அவங்களோட பையனையும் அனுப்பிட்டாங்க. சீக்கிரமாக கொண்டு போய் வட்டி பணத்தை கொடுக்கலன்னா அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியும்லங்க, பெரிய பிரச்சனையே பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லை, எக்காரணத்து கொண்டும் நம்ம இவ்வளோ கடன் வாங்கியிருக்க விஷயம் நம்ம சம்பந்தி குடும்பத்துக்கு மட்டும் தெரியவே கூடாது, அப்போ தான் நம்மளை மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இங்கே மயிலோட அப்பா, நீ கவலைப்படாத, ஒன்று பணத்தை ரெடி பண்ணிட்டு நாங்கள் கொண்டு போய் வட்டி பணத்தை கொடுத்துட்டு வரேன். அப்படி என்னால் ஏற்பாடு பண்ண முடியலனாலும் சக்திவேலையும் முத்துவேலையும் பார்த்து நான் அடுத்த மாதம் கண்டிப்பாக மொத்த பணத்தையும் திருப்பி தரேன்னு எப்பயும் போல் பொய் சொல்லிட்டு வர வேண்டிதான், வேற என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே ரெண்டு மூணு நாள் ஆகியும் தங்கமயிலோட அப்பாவும் அம்மாவும் அங்கே வந்து குமார் சொன்ன மாதிரியே வட்டி பணத்தையும் கொண்டு போய் கொடுக்கல, அசலான மொத்த பணத்தையும் கொண்டு போய் கொடுக்கல. இதெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சக்திவேல் பயங்கர கோபமடைகிறாரு. உடனே முத்துவேல்கிட்ட, அண்ணா நான் ஏற்கனவே சொன்னேன், குமாரும் போயிட்டு அங்கே க வட்டி பணத்தை கேட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமாவும் அந்த பாக்கியா வீட்டில இருந்து யாருமே வட்டி பணம் கொடுக்கவும் வரல, அசல் பணத்தையும் திருப்பி கொடுக்க வரவே இல்லையே. நான் இதனால தான் ஏற்கனவே சொன்னேன், அவங்க அங்கே இங்கன்னு கடனெல்லாம் வாங்கிட்டு கடைசியாக நம்மக்கிட்ட வந்திருக்காங்க, இவங்களை நம்பி கடன் கொடுக்க வேண்டான்னு. ஏதோ பொண்ணு கல்யாணம் இருக்குது, நீங்கள் கடன் கொடுக்கலனா பொண்ணு கல்யாணமே நடக்காதுன்னு நம்மக்கிட்ட நாடகம் ஆடினாங்க. இப்போ பார்த்தீங்களா, வட்டி பணத்தை கேட்க போனால் சமாளித்து அனுப்புகிறாங்க, வந்து பணத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏற்கனவே குமாரை அனுப்பி அங்கே எதுவும் பிரச்சனை செய்யாத அப்படின்னு சொல்லி தான் நம்ம பணத்தை கேட்க சொன்னோம். இனியும் இப்படியே விட்டால் சரிப்பட்டு வராது, நாமளே நேராக போய் அவங்கக்கிட்ட பணத்தை தரீங்களா இல்லையான்னு பெரிய பிரச்சனை செஞ்சாதான் அவங்கக்கிட்டலாம் பணத்தை வாங்க முடியும். அப்படியே சும்மா விட்டா அந்த பாக்கியம் நம்மளை மொத்தமாக ஏமாத்திரும், பணத்தை திருப்பி கொடுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இங்கே சக்திவேல் உடனே முத்துவேல் கிட்ட, சரி நம்ம வீட்டுக்கு கிளம்பி போகும்போது அப்படியே பாக்கியத்தோட வீட்டில் போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்ல, அங்கே மில்லில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு சக்திவேலும் முத்துவேலும் நேராக பாக்கியத்தோட வீட்டுக்கே போகிறாங்க. பாக்கியம் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் வரதை பார்த்த உடனே ரொம்பவே பயந்து போயிடுறாங்க.
ஏங்க சீக்கிரம் வெளியில வாங்குங்க, நம்மளுக்கு கடன் கொடுத்தவங்க வீடு தேடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி பாக்கியம் கத்த அங்கே வந்த மயிலோட அப்பா, அதான் அப்பவே சொன்னேன், இருக்கிற அந்த கம்மலை அடகு வச்சாவது அவங்களுக்கு உண்டான வட்டி பணத்தை கொடுத்துருவோன்னு, நீ தான் அதெல்லாம் வட்டி பணமும் கொடுக்க வேண்டாம் அசலையும் கொடுக்க வேண்டாம், வீடு தேடி வந்தா பார்த்துக்கலாம் எப்படியாவது சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொன்னேன். இப்போ பாரு பிரச்சனை பண்ணுறதுக்குன்னு ரெண்டு பேருமே வந்துட்டாங்க அப்படின்னு பயத்தில் நிற்கிறாங்க. அங்கே போன முத்துவேல் ரொம்ப கோவமாக தங்கமயிலோட அப்பா கிட்ட, என் பொண்ணோட கல்யாணம் இருக்குது, நீங்கள் மட்டும் இந்த பணத்தை கொடுக்கலன்னா அப்புறம் என் பொண்ணோட கல்யாணமே நடக்காதுன்னு பெரிய நாடகம் போட்டு என்கிட்ட இருந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கடனாக வாங்கினீங்கல்ல, மாதம் மாதம் வட்டி பணத்தை மில்லுக்கே கொண்டு வந்து கரெக்டாக கொடுத்துருவேன்னு சொன்னீங்க. இப்போ ரெண்டு மாதம் ஆகுது, ரெண்டு மாதமும் வட்டி பணத்தையும் தரல அசலையும் திருப்பி தரல. ஏன் வட்டி பணத்தை கேட்க நான் தான் உங்கள் வீடேறி வந்து கேட்கணுமா? பணத்தை கேட்டு அத்தனை முறை மில்லுக்கு அலைஞ்சிங்களே, அதே மாதிரி வட்டி பணத்தை கொண்டு வந்து கொடுக்கணும்னு உங்கள் ரெண்டு பேருக்கும் தோணவே தோணாதா அப்படின்னு கத்துறாரு. நீங்கள் இந்த மாதத்துக்கு உண்டான வட்டி பணத்தை சீக்கிரமாக எடுத்து வைக்கல அப்புறம் நானும் என் தம்பியும் இந்த இடத்துல இருந்து கிளம்பவே மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்கள் கிட்டேருந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி எங்களை ஏமாத்துறதா சொல்லி உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்துவேல். இதெல்லாம் கேட்ட பாக்கியமும் தங்கமயிலோட அப்பாவும் ரொம்ப பயந்து போயிடுறாங்க. உடனே முத்துவேல் கிட்ட, நீங்கள் இவ்வளோ கோவப்பட வேண்டிய அவசியமே இல்லை, கையில் பணம் இருந்தால் நான் கண்டிப்பாக கொண்டு வந்து பணத்தை கொடுத்துருப்பேனே, இப்போ என்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால தான் அடுத்த மாதம் மொத்த பணத்தையும் எப்படியாவது திருப்பி தந்துடலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் கொஞ்சம் காலம் தாழ்த்திக்கிட்டே போனேன். ஆனால் அதுக்குள்ளே வீடேறி வந்து இப்படி திட்டிகிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சக்திவேல், அட என்னையா நீங்கள் பணத்தை வாங்கும்போது ஒரு நடிப்பு நடிக்கிறீங்க, வட்டி பணத்தை வந்து கேட்கும்போது இப்படிலாம் நடிச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் அழுகிறதெல்லாம் பார்த்து எங்கள் மனசு மாற போகிறதே இல்லை, பணத்தை தந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அதில் ஒரு ஆள், இவங்க பொண்ணோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு ஊரை சுற்றி கடன் வாங்கி வச்சுருக்காங்க, அதனால தான் கடன்காரங்க ஒருத்தர் ஒருத்தராக ஒவ்வொரு நாளும் வந்து கேட்டு திட்டிக்கிட்டே போகிறாங்க, இவங்களும் கடனை தந்தபாடு இல்லை. ஆனால் இவங்க குடும்பத்தை பற்றி தெரியாமல் இவங்க பெரிய குடும்பம் ரொம்ப நல்ல குடும்பம்னு நினச்சிக்கிட்டு பாண்டியன் அண்ணன் அவங்க பையனுக்கு இவங்க வீட்டிலேருந்து தான் பொண்ணு எடுத்திருக்காரு. இவங்க குடும்பத்தை பற்றின எல்லா விஷயமும் பாண்டியன் அண்ணனுக்கு தெரிஞ்சா இவங்க நிலைமை என்ன ஆகுமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காரு. இங்கே பாக்கியமும் மயிலோட அப்பாவும் அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே கால் பண்ணி பணம் கிடைக்குமா அப்படின்னு கேட்கறதுக்காக உள்ளே போன சமயம் இந்த ஆள் இப்படி பேசிட்டு போனதை முத்துவேல் கவனிச்சிடுறாரு. உடனே முத்துவேல் அந்த ஆளை கூப்பிட்டு, இப்போ ஏதோ பேசிட்டு போனீங்களே, என்ன சொல்லிட்டு போனீங்க, மறுபடியும் சொல்லுங்க அப்படின்னு கேட்க அந்த ஆளும் நின்று முத்துவேல் கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. நம்ம பாண்டியன் அண்ணன் இருக்காருல்ல, மெயினாக கடை வச்சு நடத்திட்டு இருக்காரே, அவங்களோட மூத்த பையனுக்கு இவங்க பொண்ணை தான் கெட்டி கொடுத்துருக்காங்க. இவங்க ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சிருக்கிற விஷயம் அவருக்கு தெரியவே தெரியாது. இவங்க பெரிய குடும்பம் நல்ல குடும்பம்னு நினச்சி ஏமாந்து போய் இந்த வீட்டு பொண்ணை தான் மருமகளாக எடுத்திருக்காங்க. இவங்க உங்ககிட்ட மட்டும் கடன் வாங்கலை, நிறைய பேர்கிட்ட கடனை வாங்கி வட்டியவும் கொடுக்காம அசல் பணத்தையும் கொடுக்காம ஏமாத்திட்டு இருக்காங்க. இவங்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். அப்புறம் நீங்கள் எதுக்கு பணத்தை கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்க அப்போ தான் முத்துவேலுக்கு தெரிய வருது, ஓஹோ அப்போ இவங்க மூத்த பொண்ணை தான் இங்கே சரவணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்களா, அப்போ இவங்க தர வேண்டிய பணத்தை நேரடியாக போய் பாண்டியன் கிட்ட கேட்டு வாங்கிட வேண்டியதான். அது மட்டும் இல்லாமல் இவங்க குடும்ப லட்சணத்தை பற்றி பாண்டியன் கிட்ட போட்டு கொடுக்க வேண்டியதான். இப்படிப்பட்ட குடும்பத்திலேருந்து பொண்ணு எடுத்துட்டு பாண்டியன் என்னவோ பெருசாக சாதனை பண்ண மாதிரி வீட்டு வாசலில் உட்காந்து என்னெல்லாம் பந்தாவாக பேசிகிட்டு இருந்தான் அப்படின்னு முத்துவேல் மெதுவாக சக்திவேல் கிட்ட சொன்ன உடனே இங்கே சக்திவேல், அதான் ஒரு நல்ல செய்தி நம்மளுக்கு கிடச்சி போச்சே, டைரக்டாக அந்த பாண்டியனை எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ இந்த விஷயத்தை வச்சு அவனை நடு ரோட்டில் நிற்க வச்சு அவமானப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா முத்துவேலும் சக்திவேலும் அங்கே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. இங்கே சக்திவேலும் முத்துவேலும் வீட்டுக்கு வந்த கையோட நேராக அவங்க வீட்டுக்கு போகாமல் பாண்டியனோட வீட்டு வாசல்ல வந்து நின்று, யோ பாண்டியா முதல்ல வீட்டை விட்டு வெளியில வாயா அப்படின்னு சொல்லி கத்த, அங்கே மீனாவும் ராஜியும் பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது இங்கே மீனா மெதுவா, ராஜி இது உன் அப்பாவோட குரல் மாதிரி தெரியுதே, மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா என்ன, உங்க அப்பா எதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து கத்திட்டு இருக்காரு, போய் பாரு அப்படின்னு சொல்ல, இங்க ராஜியும் நம்ம அப்பா தான் வந்திருக்காங்க அப்படின்னு வெளியில போய் பார்க்கும்போது ரெண்டு பேரும் கோவமா நிக்கிறத பார்த்துட்டு ராஜி, அப்பா வாங்கப்பா வீட்டுக்குள்ள வாங்கப்பா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இங்க முத்துவேல் ரொம்ப கோவமா, நான் ஒன்றும் உன்னை பார்க்க வரல, நீ தான் எனக்கு மகளே இல்லைன்னு சொல்லிட்டல்ல, அப்புறம் எதுக்கு நீ அப்பான்னு உரிமை கொண்டாடிட்டு ஓடி வந்து நிக்கிற, முதல்ல பாண்டியனை வெளியில வர சொல்லு, அவன்கிட்ட பேச வேண்டிய விஷயம் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்ல, இங்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்ப பதட்டமா, என்னது இது என்னைக்கும் இல்லாம மறுபடியும் முத்துவேல் இப்படி வாசல்ல வந்து கத்திட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி வெளியில வந்து பார்க்கும்போது இங்க முத்துவேல் ரொம்ப கோவமா பாண்டியனை பார்த்து, உன் ஆசை அருமை சம்மந்தி எங்ககிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தை கடனா வாங்கிட்டு இத்தனை நாள் வட்டியும் தரல அசலையும் தரல, எங்களை ஏமாத்திரலான்னு பாக்குறாங்க. நாங்களும் அவங்க வீட்டுக்கு நடையா நடந்துட்டோம், ஆனா அவங்க கிட்ட இருந்து பணத்தை எங்களால வாங்கவே முடியல. உன்னை தேடி வந்திருக்கோம், உன் சம்மந்தி வாங்கின பணத்தை நீ தானே கொடுக்கணும், அவங்க கடனை நீ தானே அடைக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க பாண்டியனுக்கும் மற்ற யாருக்கும் ஒண்ணுமே புரியல. யாரு சம்மந்தினா யாரை சொல்றாரு, மீனாவோட அப்பாவையா சொல்றாரு? மீனாவோட அப்பா தான் ஏற்கனவே வட்டிக்கெல்லாம் விட்டு அவர் நல்லா தானே இருக்காரு, அவர் எதுக்கு இவங்க கிட்ட கடன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி யோஸ் ஒரு பக்கம் யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் தங்கமயிலுக்கு நல்லாவே புரியுது, நம்ம அப்பாவும் அம்மாவும் தான் அங்கங்கன்னு எல்லார்கிட்டையும் கடன் வாங்கியிருந்தாங்க, இவங்ககிட்டயும் கடன் வாங்கியிருக்காங்க போலவே. இவங்க ரெண்டு பேரும் ராஜி வீட்டில் உள்ளவங்கன்னு தெரியாம ராஜியோட அப்பா கிட்டேயே நம்ம அம்மாவும் அப்பாவும் கடன் வாங்கியிருக்காங்களா, வசமா மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு தங்கமயில் திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. ஆனால் மீனா, மாமா எங்கள் அப்பா யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டாங்க மாமா, எங்கள் அப்பா மற்றவங்களுக்கு கடன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க, அதனால எங்கள் அப்பாவை பற்றி சொல்ல வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி இங்கே சக்திவேலை பார்த்து, நீ யாரை பற்றி சொல்கிற, என் சம்மந்திங்கெல்லாம் கடன் வாங்குற ஆளே கிடையாது, அவங்க நல்லா வசதியாக இருக்காங்க. என் மூத்த மருமகளோட அப்பாவும் அம்மாவும் என் மருமகளுக்காக எண்பது பவுன் கிட்ட நகையை போட்டு அனுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, மீனாவோட அம்மா கூட ஐம்பது அறுபது சவரன் நகையை வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போனாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கெல்லாம் எதுக்கு உன்கிட்ட வந்து கடன் வாங்கணும், சும்மா பிரச்சனை பண்ணணும்னு வந்து இங்கே ஏதாவது பேசிட்டு இருக்காத, முதல்ல உன் வீட்டை பார்த்து போ அப்படின்னு சொல்றாங்க கோமதி. இங்க முத்துவேல் ரொம்ப கோவமா பாண்டியனை பார்த்து, என்ன பாண்டியா எதுவுமே தெரியாத மாதிரி ரொம்ப அமைதியா இருக்க, பொண்ணு எடுக்கும்போது அவங்க குடும்பத்தை பத்தி விசாரிக்காம தான் பொண்ணு எடுத்தியா? உன் மூத்த மருமகளோட அம்மாவும் அப்பாவும் எங்ககிட்ட வந்து ரெண்டு லட்ச ரூபா பணத்தை வாங்கி ஏமாத்தணும்னு பாக்குறாங்க, எங்ககிட்ட மட்டும் இல்லை, நிறைய பேர்கிட்ட பணத்தை வாங்கி இப்படி ஏமாத்திருக்காங்களாம். அக்கம் பக்கத்தில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க. ஏன் இந்த விஷயம் உனக்கு தெரியாதா? தெரியாம தான் நீ பொண்ணெல்லாம் எடுத்து இப்படி கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்திருக்கியா என்ன அப்படின்னு கேட்க பாண்டியன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, தங்கமயிலோட அப்பா அம்மா இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்களா? இந்த விஷயம் எனக்கு தெரியாதே. கல்யாணத்துக்கு முன்னாடி மீனா பிள்ளை என்னவோ சொல்லிச்சு அவங்க குடும்பத்தை பற்றி விசாரிங்கன்னு. நான் தான் அவங்க மேலே உள்ள நம்பிக்கையில விசாரிக்க வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்களா? கல்யாண செலவு மொத்தத்தையும் நான் தான் பார்த்தேன். வெறும் ரெண்டு லட்ச ரூபா பணத்தை தான் திருப்பி கொடுத்தாங்க. நானும் மீதி பணத்தை கூட அவங்க கிட்ட கேட்கவே இல்லை. ஆனால் கல்யாண செலவுன்னு எல்லார்கிட்டையும் நிறைய கடன் வாங்கியிருப்பாங்க போலவே, அதனால தான் இவங்க இங்கே வீடு தேடி வந்து கத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பாண்டியனுக்கு நல்லாவே தெரியுது. இங்கே சக்திவேல் சிரிச்சுக்கிட்டே பாண்டியனை பார்த்து, என்ன பாண்டியா, என் பையன் சரவணனுக்கு பெரிய இடத்துல பொண்ணு எடுத்திருக்கேன்னு வாசல்ல உட்காந்து ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருந்தேன். அவங்க குடும்பத்தை போய் அவங்க அக்கம் பக்கத்தில் விசாரிச்சு பாரு, உனக்கு அப்போ தெரிய வரும் அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு. உனக்கு ரொம்ப பேராசை பாண்டியா. உன் பையன் செந்தில் நல்லா படித்து கவர்மெண்ட் வேலை பார்க்குற மீனான்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இங்கே கதிர் என்னடானா என் பொண்ணை வளைச்சி போட்டு யாருக்குமே தெரியாமல் அங்கே கூட்டிகிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டான். ரெண்டு மருமகளும் நல்லா வசதியான மருமக கிடச்சி போச்சுன்னு தான் நீ இப்போ ஏமாந்து போய் நிற்கிற. பார்த்ததே பார்த்த, நல்ல குடும்பமாக பார்த்து உன் மூத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கலாம்ல. இப்போ பாரு, நான் மட்டும் இல்லை, அவங்க யார் யார்கிட்டலாம் கடன் வாங்கினாங்களோ அவ்வளோ பேரும் உன் வீட்டு வாசல்ல தான் வந்து நிற்க போகிறாங்க. அவங்க வாங்கின கடனை எல்லாத்தையும் நீ தான் அடைக்க போகிற. அங்கே வேலைக்குன்னு யாரும் போகிறதில்ல, அதனால தான் வட்டி பணத்தை கூட அடைக்க முடியாமல் அவங்க ரெண்டு பேரும் விழிப்பிதுங்கி போய் நிற்கிறாங்க. எப்படி தான் அவங்க பொண்ணுக்கு எண்பது பவுன் நகையை போட்டு அனுப்புனாங்களோ? உண்மையாகவே அதெல்லாம் தங்க நகை தானா, இல்லை பொண்ணுக்கு கவரிங் நகையை போட்டு விட்டு உன் குடும்பத்தையே ஏமாத்திட்டாங்களான்னு ஒரு முறை உன் சம்மந்திக்கிட்ட கேட்டுக்கோ பாண்டியா. உன் பையன் கதிர் எனக்கு தெரியாம என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னையும் என் குடும்பத்தையும் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தி பார்த்தீங்கல்ல. இப்போ நீ இந்த பாக்கியத்தோட குடும்பத்தால் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க போற பாண்டியா. அப்போ உனக்கு என்னன்னு தெரிய வரும். நான் சொல்றதுல உனக்கு நம்பிக்கையே இல்லைன்னா அந்த பாக்கியத்தோட பொண்ணு உன் மூத்த மருமக இங்கே தானே இருக்கு, அவளையே கூப்பிட்டு அவங்க குடும்பத்தை பற்றி விசாரி. அப்போதாவது உனக்கு அவங்க குடும்பம் என்ன, அவங்க குடும்பத்தோட லட்சணம் என்னன்னு புரியுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சக்திவேல் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே பாண்டியன் கிட்ட சொல்ல, பாண்டியன் அப்படியே திரும்பி தங்கமயில பார்த்து முறைக்க தங்கமயில் பதில் பேச முடியாம தலையை குனிகிறாங்க. உடனே முத்துவேல், நீ என்ன செய்வியோ எது செய்வியோ தெரியாது, ஒன்று அவங்க கொடுக்க வேண்டிய ரெண்டு லட்ச ரூபா பணத்தை உன் சம்மந்திக்கிட்ட சொல்லி கொடுக்க சொல்லு, அப்படி இல்லைன்னா மொத்த பணத்தையும் நீ தான் தர வேண்டியதா போயிடும் அப்படின்னு வாசல்ல நின்று கத்திட்டு இருந்த முத்துவேலும் சக்திவேலும் பாண்டியன் கிட்ட ரொம்ப கராரா சொல்லிட்டு போறாங்க. இங்க வீட்டில் உள்ள எல்லாரும் மயிலையே பாக்குறாங்க. மயில் ரொம்ப பயந்து போய் நிற்கிறாங்க. இங்க பாண்டியன், என்னம்மா மயில் இது, இவங்க வீடு தேடி வந்து உங்க அப்பா அம்மாவை பத்தி சொல்றது எல்லாமே உண்மைதானா?
உன்னோட அப்பாவும் அம்மாவும் உன் கல்யாணத்துக்காக நிறைய கடன் வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்க உடனே மயிலு, எனக்கு சரியா தெரியல மாமா, ஆனால் வாங்கியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன், என்னோட நகை வாங்கணும்னு இவர்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க மயிலு. உடனே கோமதி, என்ன மயில் இதெல்லாம், வீடு தேடி வந்து இப்படி அசிங்கப்படுத்திட்டு போகிறாங்க, கடன் வாங்கியிருந்தா கரெக்டாக வட்டி பணத்தை கொடுக்க வேண்டியதானே, அதை விட்டுட்டு வட்டி பணத்தையும் கொடுக்காம அசலையும் கொடுக்காம நிறைய பேர்கிட்ட உங்கள் அப்பாவும் அம்மாவும் இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்கன்னு எங்கள் அண்ணன் வந்து சொல்லிட்டு போறாரு. எங்கள் அண்ணன் அப்படியெல்லாம் பொய் சொல்ல மாட்டாரு, உண்மையாவே சொல்லு, உன் குடும்பம் அப்படிப்பட்ட குடும்பமா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இங்கே பாண்டியன் மயில்கிட்ட, ஆமாம் மயிலு, உங்கள் அப்பா என்ன வேலைக்கு போறாரு? அவர் வேலைக்குன்னு போனால் கண்டிப்பாக இவ்வளோ கடன் பிரச்சனை உங்கள் குடும்பத்துக்கு இருந்திருக்காதே, உங்கள் அப்பா எந்த வேலைக்கும் போகாமல் இப்படி குடும்பத்தை நடத்தவே கடன் தான் வாங்கிட்டு இருக்காரா அப்படின்னு பாண்டியன் கேட்ட உடனே இங்கே மயிலு, என் குடும்பத்தை பற்றி இது வரைக்கும் பாண்டியன் மாமாவுக்கு ஒன்றுமே தெரியாமல் இருந்தது, இன்னைக்கு ராஜியோட அப்பா வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை செய்ய போய் என் குடும்பத்தை பற்றி ஒன்று ஒன்றா கேட்க வேற ஆரம்பிச்சிட்டாரு. எங்கள் அப்பா வேலைக்கு போகலை, ஏமாற்றி தான் என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற உண்மை மட்டும் தெரிஞ்சுது, அவ்வளவுதான். வீட்டு தேவைக்குன்னே எங்கள் அம்மா பக்கத்தில் அங்கே இங்கேன்னு எல்லார் இடத்துலையும் கடன் வாங்கி வச்சுருக்காங்க. இவங்க கேட்குற கேள்விக்கு நான் என்ன பதில் சொல்லன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பதில் சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க மயிலு. அதுக்கு ராஜி, அக்கா அப்படியே உங்கள் அம்மாவும் அப்பாவும் கடன் வாங்கியிருந்தாலும் உங்களுக்குன்னு அவ்வளோ நகை போட்டிருக்க வேண்டாமேக்கா, நகையை குறைச்சிட்டு அவங்க கடன் வாங்காமல் இருந்திருக்கலாமே, இப்படி கடன் வாங்கி பா இப்போ பாருங்க மாமாவை தேடி வீடு தேடி எங்கள் அப்பாவே வந்திருக்காருன்னா இன்னும் நிறைய பேர் வந்து இப்படி நின்னாங்கன்னா மாமாவுக்கு தானே அவமானம். இந்த விஷயத்தை பற்றி நீங்கள் முன்னாடியே மாமா கிட்ட சொல்லியிருந்தா இங்கே கடனை கேட்டு யாராவது வந்தால் கூட மாமா சமாளிச்சிருப்பாரு. மாமாவுக்கு உங்கள் குடும்பத்தை பற்றி ஒன்றுமே தெரியாது, கல்யாணத்துக்கு முன்னாடி இவங்க எதுவுமே விசாரிக்கல, அதனால தான் மாமா இப்படி பேரதிர்ச்சியில் நிற்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே பாண்டியன், என்னதான் இருந்தாலும் அவங்க நம்ம சம்பந்தியாக போயிட்டாங்க, அவங்க கடன் பட்டிருக்காங்கன்னு நம்மளுக்கு காது வரைக்கும் வந்துருச்சுல்ல, நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தோம் அதுக்குண்டான எந்த முடிவும் நம்ம எடுக்காமல் இருந்தால் அப்புறம் அது பெரிய தப்பாக போயிடும். ஏன் கோமதி, பேசாமல் உன் நகையெல்லாம் வித்தாவது அங்கே நம்ம சம்மந்தி கொடுக்க வேண்டிய கடனெல்லாம் கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்க உடனே மீனா, அது என்ன மாமா அத்தையோட நகையை கொண்டு போய் விற்கிறது, எங்கள் நகையும் அங்கே தானே இருக்குது, அது மட்டும் இல்லை இப்போ மயிலுக்கிட்ட வேற எண்பது தொண்ணூறு பவுன் நகை இருக்குது, அதெல்லாம் சும்மா லாக்கரில் தானே மாமா தூங்கிட்டு இருக்கு, பேசாமல் அந்தலேருந்து பாதி நகையை எடுத்து வித்தாவது அவங்க அம்மா அப்பா கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு கடனெல்லாம் அடைக்க முடிஞ்சா நல்லது தானே அப்படின்னு மீனா ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. உடனே கோமதி, சரியாக சொன்னடி மீனா, இங்கே தங்கமயிலுக்காக தானே அவங்க அப்பா அம்மா ஆசைப்பட்டு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, அந்த நகை அவங்களோட கடன் பிரச்சனைக்கே உதவுச்சுன்னா அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது அப்படின்னு வீட்டில் உள்ள எல்லாரும் பேசி முடிவெடுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த தங்கமயிலுக்கு ரொம்ப கடுப்பாகுது. நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே கவரிங் நகை, அதை கொண்டு போய் அடமானம் வச்சாலோ வித்தாலோ நான் தான் வசமாக மாட்டிப்பேன், எங்கள் அம்மா அப்பா பண்ண எல்லா விஷயமும் இவங்க குடும்பத்துக்கே தெரிய வந்துருமே அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டு பதில் பேசாமல் நிற்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது தங்கமயில் மேலே பாண்டியனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வர ஆரம்பிக்குது.